அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது எழுதி வைத்தாலே கேட்டது கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு எந்த ஒரு விஷயமும் நடந்ததே இல்லை என் வாழ்க்கையில். நானும் எவ்வளோ முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னக்கூடியவங்க. இப்போ காலையில் 6 மணி இல்லை அப்படின்னா இரவு 6 மணி ஒரு மரப்பெட்டி ஒன்று, நல்ல ஒரு அதாவது சந்தன மரப்பெட்டியாக இருக்கணும். இது காதியில் கிடைக்கும். நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக காதியில் நல்ல ஒரு சந்தன பெட்டி ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த பெட்டியில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மருதாணி விதை, அந்த மருதாணி விதையை அந்த பெட்டியில் பரப்பிடுங்க. வசம்பு, அந்த வசம்பை என்ன பண்ணணும் அப்படின்னா நெய்யில் நல்லா தோச்சிட்டு வழக்கில் நல்லா அதை பொருத்தி நல்லா கறி வர அளவுக்கு கொண்டாந்து ஒரு கிண்ணத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நல்லா பவுடராக்கி கொட்டிட்டு நல்லா நெய்யை விட்டு குழச்சிக்கோங்க. குழச்சிக்கிட்டு மயில் இறகு இருக்கு இல்லையா, அதனுடைய அடி பாகம் இருக்கு பாருங்க, அதை கட் பண்ணி அந்த நுனியை தொட்டு ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு பேப்பர்லேயே மஞ்சளாக இருக்கணும், அந்த பேப்பரை வாங்கிக்கோங்க. அந்த பேப்பரில் ஒரே ஒரு கோரிக்கை, உங்களுக்கு எது ரொம்ப அவசியம் அத்தியாவசியம், எது உடனே நடக்கணும் அப்படிப்பட்டதை முதல்ல அதில் தொட்டு தொட்டு எழுதிடணும். மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா ஓம் போடணும். அதுக்கப்புறம் குசாயந்திரம் வரையணும். குசாயந்திரம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தெரியலையா, குசாயந்திரம் தெரியலன்றவங்க அக்கு போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் அக்கு போட்டுக்கோங்க. இதில் உங்களுடைய வேண்டுதலை அதை அந்த மயிலிறகுனுடைய அந்த காம்பில் தொட்டு அழகாக எழுதிடுங்க. எழுதிட்டு ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு அந்த பேப்பரை என்ன பண்ணுங்க, அதாவது வந்து மடிக்கிற மாதிரி வரக்கூடாது, அப்படியே ஒரே இதுல எழுதிடணும். எழுதிருந்த தூக்கி அந்த இதுல வச்சுட்டு ஒரு கைப்பிடி பச்சை கற்பூரத்தை அதை சுற்றி தூவிட்டு பெட்டியை மூடி பூஜை அறையில வச்சுடணும். 48 நாளுக்குள்ள கண்டிப்பாக உங்களுடைய எந்த விதமான கோரிக்கையாக இருந்தாலும் அந்த கோரிக்கை நிறைவேறிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற கோரிக்கை இருக்குன்னா இது, அதனால தான் இதுக்கு வந்து எழுதி வைத்தாலே உடனே கேட்கக்கூடியது கிடைக்கும்ன்ற அந்த ஒரு பேர் வந்தது. இது சித்தர்கள் முறை. இதை செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல், நீங்க கேட்கக்கூடிய வரம், கேட்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் உடனே கிடைக்கும். இதை பயன்படுத்தி பாருங்க. வாழ்க்கையில வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.